வணக்கம் லூர்தஸ் டீவிக்காக காரைக்கால் தூய தேற்றரவு அன்னையினுடைய முதன்மை பொறுப்பாளன் அருட்சந்தை பால் ராஜ்குமார் அஞ்சுதற்கு அஞ்சும் மனம் வேண்டும் அஞ்சாமல் போற்றுகின்ற நல் அரும் குணம் வேண்டும் வஞ்சகம் வலிமை கொன்ற வேண்டும் இந்த வரம் தர நீ என்னில் வாழ்ந்திட வேண்டும் இறைவா மனம் வருந்துவோம் மனம் திரும்புவோம் தாம் எதிர்கொள்ள போகும் பாடுகளை பற்றி இயேசுவுக்கு தெரியும் தெரிந்தே எருசலேம் நகருக்கு இயேசு புகுந்தார் தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று பாடி எருசலேம் நகருக்குள் அழைத்துச் செல்லும் இதே மக்கள் சில தினங்களில் ஒழிக ஒழிக இவனை சிலுவையில் அறையும் இவனை சிலுவையில் அறையும் என்று சொல்லப் போகின்றார்கள் என்பது இயேசுவுக்கு தெரியும் அவர் பிடிபட போவது அவரை விட்டு சீடர்கள் ஓடிப்போக இருப்பது அவர் மீது சிலுவை சுமத்தப்பட போவது தாம் சிலுவையிலேயே இறக்கப் போவது எல்லாமே இயேசுவுக்கு தெரியும் துன்பம் என்னும் வாள் அவர் தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருப்பதை அவர் அறிந்துமா எருசிலை நகருக்கு நுழைந்தார் ஆம் அவருக்கு எல்லாம் தெரியும் இதற்கு காரணம் என்ன என்ற கேள்விக்கு துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை என்பதே பதிலாகும் இதோ துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை பாடுகள் இல்லாமல் பாஸ்கா இல்லை என்பதை சுட்டிக்காட்ட இரண்டு கல்வாரி நிகழ்வுகள் இதோ முதல் நிகழ்வு ஒரு நாள் மாலை ஒருவரை சந்தித்தேன் பச்சை குத்துதல் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்றேன் ஆம் இதோ நானே பச்சை குத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு சிலுவையை அவரது வழக்கையில் காட்டினார் பச்சை குத்தும் போது வலிக்குமா என்று கேட்டேன் நிச்சயமாக வலிக்கும் ஒரு நாள் முழுவதும் வலிக்கும் என்றார் இது அழிந்து போகுமா என்றேன் அதற்கு பச்சை குத்தியவர் உங்கள் சொத்து உங்கள் சுகம் உங்கள் நகை எல்லாம் அழிந்து போகலாம் ஆனால் இது அழியவே அழியாது என்று சொன்னதாகச் சொன்னார் பச்சை குத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன அப்படியே இருக்கின்றது அழியவே இல்லை என்றார் பச்சை குத்தப்படுவதால் ஏற்படும் வலியை தாங்கிக் கொள்ள அந்த நண்பர் தயாராக இருந்ததால் அவருக்கு அழியாத சின்னம் ஒன்று கிடைத்தது இதோ இரண்டாவது நிகழ்வு ஒரு மனிதருக்கு அவர் முதுகிலே சிங்கத்தின் உருவத்தை பொறிந்து கொள்ள பு பச்சை குத்தி கொள்ள ஆசை பச்சை குத்துவரிடம் சென்றார் பச்சை குத்துபவர் பச்சை குத்தி கொள்ள விரும்பி வரை கீழே குனிய சொல்லி மையை தடவி ஊசியால் குத்தினார் சுரீர் என்றது பச்சை குத்தி கொள்ள சென்றவர் இப்போ சிங்கத்தின் எந்த பாகத்தை பச்சை குத்து போகிறீர்கள் அப்படின்னார் அந்த பச்சை குத்துபவர் சிங்கத்தின் தலையை என்றார் பச்சை குத்துபவர் குனிந்திருப்பவர் முதுகிலே சிங்கத்தின் தலையை வரைய ஊசியால் குத்தினார் வழிதாங்க முடியல வந்தவர் தலை வேண்டாம் சிங்கத்தின் காலை மட்டும் பச்சை குத்துன்னு சொன்னார் அதற்கு பச்சை குத்துகின்றவர் தலையை இல்லாத சிங்கத்தை பச்சை குத்த முடியாது வலியை சுமக்க நீங்க தயாராக இல்லை நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க என்று சொல்லி அந்த ஆளை வீட்டுக்கு அனுப்பிவிட்டார் வாழ்க்கையிலேயே பரிசு பெற விரும்பினால் துன்பப்பட வலியை தாங்கிக் கொள்ள முன்வர வேண்டும் ஏசுப்பட்ட பட்ட பாடுகள் எதுவும் வீண் போகவில்லை இவன் ஒரு பைத்தியக்காரன் என்றார்கள் இவன் ஒரு குடிகாரன் என்றார்கள் இவன் ஒரு தேச துரோகி என்றார்கள் இல்லாது பொல்லாது எல்லாம் அவர் மீது சுமத்தினார்கள் இயேசு அவரை துன்புறுத்தியவர் யாரையும் எதிர்க்கவில்லை அவர் பட்ட வேதனை வீண் போகவில்லை உயிர்ப்பு என்னும் மாபெரும் பரிசை விண்ணகத் தந்தை அவருக்கு கொடுத்தார் விண்ணகத் தந்தை அவரை மிக உயர்த்தி எப்பயிருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார் குறித்து ஞாயிறாகிய என்று இயேசு நமக்கு அருளும் அருள்வாக்கு என்ன எனது அருமை செல்வங்களே என்னைப் போல நீங்களும் அனைத்து சூழல்களிலும் நம்பிக்கையினும் கடலில் குதிக்க தயாராக இருங்கள் அப்பொழுதுதான் உங்களுக்கு முத்து கிடைக்கும் அனைத்து துன்பச் சுரங்கங்களுக்குள்ளும் நுழையுங்கள் அப்பொழுதுதான் உங்களுக்கு தங்கம் கிடைக்கும் பத்து மாதம் குழந்தையை சுமக்க தயாராக இல்லாத பெண்ணினால் எப்படி குழந்தைக்கு தாயாக முடியும் சுமைக்கு பின்னால் தான் சுகம் ஒளிந்திருக்கிறது துன் துன்பத்திற்கு பின்னால்தான் இன்பம் ஒளிந்திருக்கிறது வேதனைக்கு பின்னால் தான் சாதனை ஒளிந்திருக்கிறது இதை உணர்ந்து செயல்படுங்கள் அப்பொழுது உங்கள் இல்லமும் உள்ளமும் பணமும் பதவியும் படிப்பும் பட்டமும் பாசமும் அழகும் நீதியும் அமைதியும் மகிழ்ச்சியும் உயிர் எழுந்து உங்களுக்கு முப்பது மடங்கு அறுபது மடங்கு நூறு மடங்கு பலன் தரும் அஞ்சுதற்கு அஞ்சும் மனம் வேண்டும் அஞ்சாமல் போற்றுகின்ற நல் அரும் குணம் வேண்டும் வஞ்சகம் வலிமை கொன்ற வேண்டும் இந்த வரம் தர நீ என்னில் வாழ்ந்திட வேண்டும் இறைவா ஆமாம் தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ